இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 13-8-2025 ஆடி 28 ஆகஸ்ட் புதன்கிழமை. இன்று சதுர்த்தி, உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் லாபம், கடகம் போட்டி, சிம்மம் வேகம், கன்னி தடங்கல், துலாம் அமைதி, விருச்சிகம் பெருமை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் வெற்றி, மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.